நானும் போய்க்கிறேன்.
சேர் எடுத்து அப்படியே லைட்டாக முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி நேரா நேரா மட்டும் போடுங்க வரிசையா நேரா உட்காருங்க. கரெக்டாக இருக்கு, வாங்க. நீங்க உட்காருங்க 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 உட்காருங்க. இதுல ஒரு ஆள் ஓடு. பழனிசாமி, இங்கிட்டு மாறி உட்காருப்பா, ஒரு ஆள் மாறி.
எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் உண்டு, அவசரப்படாதீங்க. டோக்கன் படி நீங்க வந்து வாங்கிக்கலாம். மதுரையிலேருந்து ஆஃபீஸர் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. பொறுமையா இருந்து மத்தியானம்
ஏப்பா நின்றுக்கிட்டே இருக்க நீங்க? போப்பா உட்காருப்பா, நீ போய் உட்காருப்பா. ஐயா உட்காருங்க, போயா. வாமா உட்காருங்க, அதுல உட்காருங்க.
நாங்கள் அருமையான திமுகவின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சார் அவங்கள போன்ல தான் நான் கான்டாக்ட் பண்ணேன், நேரடியாக கூட பார்க்க முடியாது. நான் போன்ல தான் கான்டாக்ட் பண்ணேன். நான் என்ன செய்யணும்னு கேட்டேன். யதார்த்தத்தை தான் சொல்றேன், நான் அரசியல் பேச வரல, தயவுசெய்து தப்பா எடுத்துக்கிறாங்க. என்ன செய்யணும்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு 5 கிலோ அரிசி போதுமையா அப்படின்னு கேட்டேன். இல்லை அது போதாது, நான் செய்யறதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்றார். இந்த நாள் நைட்டு 11 மணிக்கு என்னை கூப்பிட்டார். நைட் 11 மணிக்கு கூப்பிட்டு நான் என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நேற்று கூப்பிட்டாங்க, எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் 120 பேர் வருவாங்கய்யா அப்படின்னு சொன்னேன். இல்லை.
ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறை, இது வந்து ஒரு புண்ணியம், மனுஷனுடைய வாழ்க்கையில இது ஒரு புண்ணியம், சரியா? அதனால இந்த புண்ணியத்தை அவர்கள் உங்களை கிட்டத்தட்ட 70 பேர் வந்து எழுமலை வட்டாரத்துக்கு உட்பட்டவங்க தான். அதனால சார் கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொல்லி நான் ரிக்வஸ்ட் தான் பண்ணேன். சார் கண்டிப்பா நீங்க வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி பரவாயில்ல, நான் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. காலையில தான் நாங்கள் இந்த அரசாங்கம் இந்த வேலை கொடுத்துருக்குறாங்க. இந்த வேலையை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். உங்க என்ன உதவினாலும் அதை ஏற்ற காலத்தில் உங்கள் அரசு வட்டாரத்துக்கு உட்பட்ட வட்டார மருத்துவ மேற்பார்வையாளர்கள் செய்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். புதுசாக வந்திருக்காங்க எழுமலை, உங்கள் NMS Jaishankar சார்பில் சார் வந்திருக்காங்க. அவருடைய ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் எப்போனாலும் அவரை கான்டாக்ட் பண்ணலாம். நல்லபடி சார் இருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நன்றாக நடைபெற வேண்டுமானால் இந்த பொறுமை காக்கணும், அமைதியாக இருக்கணும். கூட்டத்தை கூடி தயவு செய்து இழந்து வந்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் நல்லா திட்டம்.
அனைவருக்கும் இங்கே வாய்ப்பாக கூடியிருக்கும் அனைத்து செல்லம்பட்டி முகாமிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்ம ஒவ்வொரு தடவையும் மாதம் மாதம் இந்த பிஓடி கேம்புங்கிறது நடக்குது. நலத்திட்ட உதவிகள் ஏதாவது உடல்ல குறைபாடுகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுடைய நோய் வந்து நரம்பு மண்டலத்தை நியமிக்கப்பட்ட எங்களை அணுக வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விழா தொடங்க இருப்பதால் அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லியிருக்க பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கேன்.
ஆ
டிவி இதுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துருக்கேன்.
அவர் டெல்லி வரைக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு சார்.
இல்லை, உங்களுக்கு எப்படி ஆயிடுச்சு? கை நல்லா ஆயிடுச்சுல?
நல்லா இருக்கு,
ஆ,
அவரும் ஜவுளி வியாபாரம் பார்க்குறாரு சார், விவசாயம் வேலை பார்க்குறாரு.
பிரச்சனை இல்லை. போகணும்
அதான் சிறந்த விவசாயின்னு பேர் எடுத்திருக்கீங்க.
போகணும். ஆமாம்,
பரவாயில்ல. எழுமலை தானா நீங்கள்?
எலும்பு மல்லப்புரம் சேடை வெட்டி நமக்கு அங்கே விவசாயம் தான்.
மல்லபுரம்.
இதான் உண்மை சார்.
கண்டிப்பா அவன் தான்
அதனால மணி சார் அவர்களுக்கு ஃபுல் அஸ்திபாரமே அவர் தான்.
எலும்பு உசிலம்பட்டி போயிருக்கு,
உங்கள் கரவொலி எழுப்பி உங்கள் மனமார்ந்த நன்றியினை என் சார்பாகவும் அனைத்து வட்டார மருத்துவ மேற்பார்வை சார்பாகவும் நான் மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உசிலம்பட்டி போயிருக்கேன். பருப்பு வெளியில் இருக்குது, திண்ணையில் தூக்கிட்டு போச்சு. ஆமாம்.
எங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்க மணி மூலியமாக. யார் இந்த தொட்டப்பநாயக்கனூர் மணி மூலியமாக இங்கே இன்னைக்கு இவ்வளோ பேர் கூடுவாங்க, 100க்கு மேலே ஆளுக வருவாங்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நலத்திட்டத்தை பண்ணுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. நானும் என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னை தெரியுமா? உங்களுக்கு?
சரி சார்.
நான் 2016 திமுக சார்பாக இங்கே எம்எல்ஏக்கு போட்டி போட்டேன்.
ஆமாம் சார். சரி.
அப்போ நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். அன்னைக்கு எனக்கு 35 வயசு.
ஆமாம்.
நான் எலெக்ஷனில் நிற்கிறப்ப தோல்வி அடைஞ்சிட்டேன். ஆனால் நான் தோத்துட்டேன்னு நான் இந்த பக்கம் வராமல் இல்லை. இப்போ வரைக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை இந்த தொகுதிக்குள்ளே நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு, கொரோனா டயத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நான் முடிஞ்ச உதவியை செஞ்சிட்ருக்கேன். இனியும் செஞ்சுட்டே தான் இருப்பேன். அடுத்து எனக்கு சீட்டு கிடைக்கிது கிடைக்கல தேவையில்லாத எனக்கு.
கிடைக்கும் சார்.
ஆனால் நான் நிற்கிறப்ப எங்கள் திமுக ஜெயிக்கணும்னு 73,800 பேர் ஓட்டு போட்டாங்க எனக்கு.
கிடைக்கும் சார்.
அன்னைக்கு நான் தோல்வி அடைஞ்சேன். அந்த 73,800 பேர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்கள உங்களில் ஒரு ஆள் இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம். அதனால என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன். கடைசி வரைக்கும் செய்வேன், கண்டிப்பாக செய்வேன்.
சரிங்க சார்.
உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, இல்லை டாக்டர்ஸ் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செய்கிறோம். என்னால் முடிஞ்ச ஒரு நலத்திட்டம் கொடுத்துருக்கேன். டாக்டர் கேட்டார், ஒரு அரிசி கொடுப்பேன் அப்படின்னாங்க. நான் அரிசி மட்டும் கொடுத்தா பத்தாது, மற்றதெல்லாம் நிறையா கொடுக்குறேன் அப்படின்னு. அப்புறம் அவங்க தண்ணியோ டீயோ குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல கப்பு கேட்டாங்க. நான் நீங்கள் கேட்குற மாதிரி இந்த கப்பு கொடுத்துருங்க, சரிங்களா? வேறு எந்த உதவினாலும் கேளுங்க. இங்கே டாக்டர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணவோ மெடிசனுக்கோ எல்லாத்துக்கும் உங்களுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. பயப்படாதீங்க.
சரிங்க சார்.
உங்களோட பயம்தான் இந்த அளவுக்கு உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு.
2000 ரூபா நலத்திட்டம் வாங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அதான் உங்கள் பயம்தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு.
அவங்க மாதம் 2000 கூட
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பத்திலே இதை போய் பார்த்துருந்தா, அந்த அம்மா சொன்னாங்க, ஆரம்பத்திலே அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தா கண்ணை இன்றைக்கி நல்லா மூடி எடுத்துருக்கலாம். ஆரம்பத்திலே நீங்கள் போய் பார்த்துருங்க. ஆப்ரேஷன் ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த சிறந்த விவசாயியின் பேர் எடுத்தவர் இருக்கார் பாருங்க, மல்லபுரத்துக்காரரு. அவர் ஆப்ரேஷன் பண்ணி எப்படி கையை நல்லா வச்சிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் பயப்படாமல் ஆப்ரேஷன் பண்ண போங்க. என்ன உதவினாலும் கேளுங்க. இங்கே நாங்கள்லாம் இருக்கோம்.
சரிங்க சார்.
எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரோம். இன்றைக்கி நாங்கள் இந்த நலத்திட்டம் கொடுக்குறோம். இனி ஒவ்வொரு தடவையும் என்ன மாதிரி ஆளுங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நலத்திட்டம் கொடுப்பாங்க. உங்களுக்கு நாங்கள் எல்லாம் பக்கபலமாக இருப்போம்.
சரிங்க சார்.
என் பேர் வந்து இளமகிழன்.
இளைய மகன் அந்த அந்த
ஏழு.
பார்த்துக்கோ.
இதிலே போட்டு அந்த போட்டு போயிட்டு
ஆமாம், என் பேர் இளமகிழன். நான் உசிலம்பட்டி பாப்பாவட்டியில், என் சொந்த ஊர் துரைச்சாம்புரம் புதூர். இங்கே தான் இருக்கோம். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வருவோம். நன்றி, வணக்கம்.
சரிங்க சார். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
பின்னாடி அந்த பக்கம் போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க.
வாங்க சுருளி பாண்டி.
சார் உள்ள வாங்க சார். சார் உள்ள வாங்க சார். அஸ்வா உள்ள வாயா.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ராம்கி மஞ்சள் சட்டை திட்டுற மாதிரி எடு. லெஃப்டில்.
இங்கே பாருங்க மேம், இங்கே பாருங்க. இங்கே கேமரா.
ஐயா ஐயா அப்புறம் எடுப்பான்.
கேட்கலாமா?
டோக்கன் வாங்கி வாங்கி கொடு.
அப்போ நேரம் போயிடுறேன், மூஞ்சி தெரியும்.